ஸோ கடித்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடணும். இது பதிஞ்சு ரத்தமோ இல்லை நகம் பட்டு ரத்தம் வந்திருந்ததுன்னா அப்படின்றது நாய்க்கடியால் மட்டும் வர ஒரு இது கிடையாது. இது கொன்னுடணும் அப்படின்றாங்க. அது வந்து நாயின்றது அதுக்கும் ஒரு ஈக்குவல் உரிமை உள்ள ஒரு விலங்கு.
வணக்கம் சார். இப்போ இந்த தெருநாய் தொல்லை இஷ்யூ இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதை காட்டுகிறது? அதனுடைய தெளிவு இன்னும் பெரிய அளவு யாருக்கும் இல்லாம ஒரு நாய்க்கு சோறு வைக்கக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் தெரியுது. அதனுடைய தீர்ப்பு எதை காட்டுது? இந்த நாய்க்கடி கடிச்ச உடனே என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? ஏன்னா ஒரு பக்கம் உயிரிழப்பு ராயப்பேட்டையில கூட ஏற்பட்டிருக்கு. இது எப்படி
சார்? நாய்க்கடியால் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கணும்னா, நாய் கடித்த உடனே அந்த இடத்த வந்து நம்ம நல்லா சோப் போட்டு ரன்னிங் வாட்டரில் கழுவணும். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகணும். நம்ம வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட நிறைய பேர்கிட்ட நம்ம தொடர்ந்து பார்க்குறது என்னன்னா, நாய் கடித்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வர்றது இல்லை. அவங்க ஒரு வாரமோ 2 நாள் அந்த மாதிரி தள்ளி வர, டிலேடாக வர்றதை அலோவ் பண்ணக்கூடாது. ஸோ கடித்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடணும். இதோட ட்ரீட்மெண்ட் பார்த்தோன்னா ராபிஸ் வேக்சினேஷன் கொடுப்பாங்க. 0, 3, 7, 14, 28னு 5 நாள் வந்து, அதாவது 0ன்றது கடித்த அன்னைக்கு கொடுக்குற டோஸ். அதுக்கப்புறம் 3ஆம் தேதி ஒரு அதுலேருந்து 1, 2, 3 தேர்ட் டேயில் ஒரு டோஸ் இருக்கும். அப்புறம் 4, 5, 6, 7 7ஆம் தேதி, அந்த மாதிரி 14th டே 28th டேன்னு 5 டோஸ் பழைய ரெஜிமெண்ட்டில் இருந்தது. புது ரெஜிமெண்ட்டில் 4 டோஸாக மாற்றிருக்காங்க. ஸோ இந்த டோசஸில் வந்து நம்ம இமீடியட்டாக நாய் கடித்த உடனே அதுக்கான இன்ஜெக்ஷன் நம்ம போட்டுடணும். இது இல்லாமல் ரத்தம் வர மாதிரி கடிச்சிருக்கு, அதுலேயே கேட்டகரி இருக்கும், கேட்டகரி 1 பைட் 2 பைட்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கடித்த சைட்டில் வந்து ரத்தம் வந்திருக்கு, பல் பதிஞ்சு ரத்தமோ இல்லை நகம் பட்டு ரத்தம் வந்திருந்ததுன்னா அந்த கட்டிச்ச இடத்துலையும் நம்ம இம்யூனோகுளோபுலின்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கும். அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் டோசேஜ் மாறும். நம்ம வெயிட்டுக்கு தகுந்த மாதிரியான டோசேஜ் எடுத்து அங்கே போடுவாங்க. ஸோ இது ஒன்று. இன்னொன்று ஒன்று, ராபிஸ் அப்படின்றது நாய்க்கடியால் மட்டும் வர ஒரு இது கிடையாது. பூனை கடியால் வரும், குரங்கு கடியால் வரும், இந்த பேட் ஆந்தை கடியால் வரும். இந்த மாதிரி மற்ற விலங்குகளாலையும் ராபிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்ம நாயை மட்டும் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ இந்த எல்லா விலங்குகிட்ட இருந்தும் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அண்ட் இப்போ சொல்லிட்டு இருக்க மாதிரி ராபிஸ் அஃபெக்டட் அனிமல்ஸ், இப்போ ஒருத்தங்களை கடிச்சது உடனே அது எந்த நாயின்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த நாயை வந்து மற்ற நாய்கிட்ட இருந்து செக்ரிகேட் பண்ணணும். அதே மாதிரி அந்த நாயை வந்து எப்படி இருந்தாலும் அந்த நாய் அதுக்கப்புறம் பிழைக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த நாயை வந்து கருணை கொலை பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறது வந்து is valid, நியாயம், ஒரு நியாயமான செயல். இப்போ என்னன்னா, நாய்களுக்கு ஃபீட் பண்ணுறது பண்ணக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னது, நாய்களுக்கு ஷெல்டர் ரெடி பண்ணணும்னு சொல்கிறது, இதில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு ரெண்டு பக்கமும். ஒரு பக்கம் வந்து விலங்கின ஆர்வலர்கள் வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றது, இன்னொரு பக்கம் இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அந்த நாயை கொன்னுடணுன்றது. ஸோ இது ரெண்டுமே வந்து ரெண்டு எக்ஸ்டென்ட்ல பேசுகிறாங்க. நடுநிலையாக போக ஆரம்பிக்கணும். ப்ராக்டிக்கலாக ரெண்டு பேருமே வந்து அவங்க ரெண்டு பேரோட எமோஷ்னல் பாயிண்ட்ஸை மட்டும்தான் பேசுகிறாங்க. எமோஷ்னலாக நான் அடிபட்டேன், எமோஷ்னலை தாண்டி சயின்டிஃபிக்கலாக அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக எது பெட்டராக இருக்கும், எது வந்து இதுக்கான ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிக்கணும். ஸோ ஒரு இன்னைக்கு ரோட்டில் இருக்க 100 நாயில் 100 நாயும் நம்மளை கடிக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இல்லை நாய்க்கடியால் ஏற்படுற எல்லா நாய்க்கடியும் வந்து மரணத்தை காஸ் பண்ணுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஸோ அது எந்த நாய் காஸ் பண்ணுதோ அந்த நாயை வந்து இமீடியட்டாக கருணை கொலை பண்ணுறது தான் ஒரு இது. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சிட்டி அவுட்டரில் கொண்டு போய் ஷெல்டர்ஸ் ரெடி பண்ணி தரோம் அப்படின்றாங்க. அதை வந்து ஆர்வலர்கள் ஒத்துக்க மாட்றாங்க. அது வந்து அதில் எந்த பெரிய தப்பும் கிடையாது. ஒரு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உயிரினத்தையே கொன்னுடணும், நாய்களை கொன்னுடணும், நாய்ங்களுக்கு சோறளிக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே வளர்க்குற நாயை மட்டும் வச்சுக்கணும், தெருநாய் ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாத்தையும் வந்து கொன்னுடணும் அப்படின்றாங்க. அது வந்து நாயின்றது அதுக்கும் ஒரு ஈக்குவல் உரிமை உள்ள ஒரு விலங்கு, நம்மள மாதிரி அதுவும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு விலங்கு. அதுக்கும் எல்லா ஒரு என்ன சொல்கிறது, இயற்கை வந்து அதுக்கும் எல்லா ரைட்ஸும் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம வந்து நாயை விட ஒரு பெட்டர் பொசிஷனில் இருக்கோம், இல்லை நாயை விட ஒரு பெட்டர் தெளிவு இருக்குது, அதிக பவரில் இருக்கிறோம் அப்படின்றதுக்காக நம்மளை விட கம்மியாக இருக்கிற ஒரு உயிரினத்தை அழிக்கிறதுன்றது நியாயமற்ற செயல். ஸோ கவர்மெண்ட் சொல்கிற மாதிரி அந்த ஷெல்டர்ஸ் ரெடி பண்ணணும், அதில் கொண்டு போய் நாய்களை விடணும், அதுக்கேற்ற மாதிரியான ஹேபிடேட்டை அங்கே ரெடி பண்ணணும். இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரீசன்ட் பீரியடில் நாய்கள் ஏன் இப்படி கடிக்க ஆரம்பிக்குது, நாய்க்கடிகள் அதிகமாக இருக்குன்னா அர்பனைசேஷனால். ஸோ அர்பனைசேஷன் வளர வளர நாய்களால் வந்து அந்த அர்பனைசேஷனுக்குள்ளே அடாப்ட் ஆக முடியாமல் நாய்களுக்கான திரும்ப அந்த பழைய நரியனத்துலேருந்து வந்தது தானே, ஸோ திரும்ப அந்த பழைய வேட்டையாடும் தன்மையெல்லாம் வர ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அர்பனைசேஷன் சிட்டிஸ்குள்ளே இருக்கிற நாய்ங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்குவோ அதுக்குள்ளே அடாப்ட் ஆக முடியல. ஏன்னா இப்போ நமக்கே வந்து sound pollution, noise pollution, air pollution இப்படி பல இதில் வந்து நம்மளே இரிட்டேட் ஆகும். நீங்கள் ஒரு பைக்கில் இங்கேருந்து சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு 1 hour travel போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நம்மளே ஒரு இரிட்டேட்டட் ஃபீலில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஐந்தறிவு விலங்குக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இங்கே அடாப்ட் ஆக முடியலன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அடாப்டபிலிட்டி இருக்க வேற ஒரு ஹேபிடேட்டை ரெடி பண்ணி கொண்டு போய் அங்கே விடணும். அண்ட் இது வந்து கவர்மெண்ட் வந்து இதை நம்ம ஈஸியாக பேசிட்டு ஈஸியாக கடந்துட முடியாது. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சுப்ரீம் கோர்ட் மூலமாகவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து இதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டு இதை வந்து நடுநிலையாக எப்படி கொண்டு போக முடியும், அதுக்கான ஹேபிடேட்டை எப்படி ரெடி பண்ண முடியும், எங்கே ரெடி பண்ண முடியும், இங்கே இருக்கிற நாயெல்லாம் எப்படி அங்கே ஷிஃப்ட் பண்ண முடியும், இதில் எந்தெந்த நாயை இதில் அஃபெக்டடாக இருக்க டாக்ஸ் எது, எதை செக்ரிகேட் பண்ணி கொண்டு போகணுன்ற மாதிரியான நிறைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸாக இருக்குது. அதெல்லாம் பார்த்து தான் பண்ண முடியும். அதை வந்து நீங்களும் நானும் உட்காந்து நம்ம பேசி, இல்லை இன்னைக்கு விவாத மேடைகளில் எல்லாருமே வந்து சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி ஆர்குமெண்ட்லலாம் அது சாதிச்சிட முடியாது. இது வந்து it's pure ப்ராக்டிக்கலாக கவர்மெண்ட் ஒரு கமிட்டியாக போட்டு it's a huge budget போட்டு அரேஞ்ச் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் அதை வந்து கொண்டு போக முடியும். அங்கே கொண்டு போகிறதுல ஒரு பெரிய பிரச்சனை என்ன இருக்குன்னா, நாய் வந்து அதுக்குன்னு ஒரு பார்டர் கிரியேட் பண்ணிட்டு அந்த பார்டருக்குள்ளே தான் இருக்கிற ஒரு விலங்கு. ஸோ அந்த பார்டரை கிரியேட் பண்ணும்போது நீங்கள் எல்லா நாயும் கொண்டு போய் ஒரே கேம்பஸ்குள்ளே ஒரே காம்பவுண்டுக்குள்ளே விடும்போது அங்கே அதுங்களுக்குள்ளே அடிதடி வரும், அதுங்களுக்குள்ளே அடிச்சுட்டு சண்டை போடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஹேபிடேட் ரெடி பண்ணுறதுக்குள்ள ஒரு பெரிய ப்ராசஸ் அது. ஸோ அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண முடியும். ஒரே நாளில் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க மாதிரி விவாதம் பண்ணி ஒரே நாளில் நைட்டு ஆரம்பித்து காலைல எல்லா நாயும் கொண்டு விட முடியாது, இல்லை எல்லா நாயும் கொண்டு போயிட்டு அந்த மாதிரியான ஹேபிடேட்டில் விட்டுற முடியாது. ஏன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அட் this moment இல்லை. ஸோ இதை ப்ராக்டிக்கலாக எப்படி அப்ரோச் பண்ணணுமோ அந்த மாதிரி தான் பண்ண முடியும்.
சென்னை மாநகராட்சியை பொறுத்தளவு இந்த நாய்களுக்கு கருத்தடை ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க, அதற்கான நிறைய அமௌண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பெங்களூரை பொறுத்தளவு மாநகராட்சி சார்பிலே ஃபுட்டு கொடுக்க ரெடி பண்ணி ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் இது பண்ணாங்க. ஒட்டுமொத்தமா இது மாதிரி இந்த ஃபுட்டு உணவுக்கு நாய்க்குன்னு சொல்லிட்டு அரசு சார்பில் ஒரு இது பெங்களூர் மாதிரி பண்ணாதான் ஒரு தீர்வு எதுவும் எட்டப்பட வாய்ப்பு இருக்கு
சார்? அப்படின்னு பார்த்தா நாய்களை மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. இன்னைக்கு தெருவில் பல மாடுகள் சுற்றுது, பல விலங்குகள் அதே மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண போனால் எல்லாத்துக்குமா பண்ணணும், அதுக்கான பட்ஜெட் அதிகமாகும். அண்ட் கவர்மெண்ட் கிட்ட அவ்வளோ பட்ஜெட் இருந்து அவங்க அதுக்கு முன் வந்து பண்ணுறாங்கன்னா அது வரவேற்கத்தக்க விஷயம்தான். இங்கே பிரச்சனை யாரால வர்றதுன்னா, ஒரு நாய் கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து நாய்க்கடிக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ண முடியுமோ தி பெஸ்ட்டாக பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாய் கடிச்சிச்சு அப்படின்னு நம்ம தெருவில் போகிற யாரையோ ஒருத்தங்களை கடிச்சிச்சுன்னு நீங்கள் உடனடியாக கார்பரேஷனில் இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அது எந்த நாயின்னு வந்து ஐடென்டிஃபை பண்ணி கவர்மெண்ட்டில் அந்த நாயை கொண்டு போகிறாங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க கார்பரேஷன் சைடில் இருந்து. ஸோ அது வந்து ஒரு நல்ல இது. அதே மாதிரி நீங்கள் எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் பிஹெச்சிலையும் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிகளில் எந்த கவர்மெண்ட் செட்டப்புக்குள்ளே போனீங்கனாலும் நாய்க்கடிக்கான இன்ஜெக்ஷன்ஸ், நான் சொன்ன எல்லா இன்ஜெக்ஷன்ஸோட காஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் வரைக்கும் வரும். அது எல்லாமே எல்லா அரசு மருத்துவமனையிலையும் இலவசமாக ரெடியாக வச்சுருக்காங்க. நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் கூட அந்த மருந்துகள் இல்லை அப்படின்னு திரும்ப வர முடியும். ஆனால் அரசு மருத்துவமனைகள்லையோ பிஹெச்சிலையோ மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிகளில் எங்கேயுமே போயிட்டு அது இல்லைன்னு திரும்ப வர முடியாது. ஸோ நாய்க்கடிக்கு அப்புறம் வர்றதை பண்ணிட்டாங்க. எந்த நாய் கடிக்குதோ அந்த நாயை கொண்டு போய் அது ராபிஸ் அஃபெக்டடா இல்லையான்றதை செக் பண்ணுறாங்க. அஃபெக்டட்னா அந்த நாயை கருணை கொலை பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் கவர்மெண்ட் சைடில் ப்ராப்பராக பண்ணிட்டு தான் இருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டில். ஸோ இதெல்லாம் இதுதான் மேக்ஸிமம் பண்ண முடியும். இதுக்கு மேலே இவங்க கேட்குற மாதிரி ஒரு இனத்தையே கொண்டுடணும் அழிச்சிடணும்னா அது கொஞ்சம் நாளைக்கு என்ன ஆகுனா, அப்போது மனிதர்களை கருணை கொலை பண்ண ஆரம்பிப்போம், இல்லை வேற ஒரு விலங்கை பண்ண ஆரம்பிப்போம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக யார் பவர் அதிகமாக இருக்கோ, இல்லை யாருக்கு சக்தி அதிகமாக இருக்கோ, அவங்க சக்தி இல்லாதவங்கள பவர் கம்மியாக இருக்கிற ஒருத்தனை மேலே ஏறி அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அந்த திங்கிங் ப்ராசஸே தப்பாயிடும். ஸோ அதை அப்படி பண்ணிடக்கூடாது. இதுக்கான ப்ராப்பர் ஷெல்டர் என்ன அப்படின்றத அரேஞ்ச் பண்ணி ப்ராக்டிக்கலாக அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த நாய்களை மூவ் பண்ணுறது நியாயமான செயலாக இருக்கும். இதுக்கு ஃபீட் பண்ணுற நிறைய ஃபீடர்ஸால் வர பிரச்சனைகள் அப்படின்றாங்க, அது ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அந்த ஃபீடர்ஸ் வந்து, அதாவது இங்கே பண்ண வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, நாய்களுக்கு மட்டும் இல்லை, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்ல பண்ணலாம். இதை கவர்மெண்ட் கூட கோஆர்டினேட் பண்ணி இவங்களை எல்லாரையும் கொஞ்சம் கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து அந்த இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ என்ன இஷ்யூ ஆகுதுன்னா, இப்போ அண்மை காலமா அந்த டெத் கவுண்டிங் அதிகமாகிறதுனால தான் இப்போ இந்த விஷயம் பரபரப்பு. இப்போ விழிப்புணர்வு இன்னும் அதிகமாக மக்களுக்கு தேவைப்படுது. அதுதான் நம்ம
இல்லை, நான் மருத்துவத்துறையில் இருக்கிறதால சொல்கிறேன், பெரிய லெவலில் டெத்தெல்லாம் இன்க்ரீஸ் ஆகலை. அதாவது ஆண்டுக்கு ஒரு 5% முன்ன பின்ன ஏறி இறங்கியிருக்கே தவிர்த்து பெருசாக இப்போதான் இந்த மீடியாலாம் எடுத்ததால இதை வந்து நம்ம பெருசாக பார்க்கப்படுது. நன்றி.